srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கேதுவோட சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால தன லாபம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்லதை தரும். ஸோ ஜென்ரலி இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் வந்து 12 ராசிக்காரர்களுக்குமே மைண்ட் அப்செட் ஆகும். அப்செட் இந்த சென்ஸ் கன்ஃபியூஷன்ஸ் நிறையா இருக்கும். ஒரு இமோஷனல் செட்பேக் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு யாருக்காவது ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஊர்லேருந்து வரலாம், அவங்க கிளம்பி போகலாம். இல்லை நம்ம சம்டைம்ஸ் சில விஷயங்கள் கேள்விப்படும்போது ஐயோ அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னும். ஸோ ஒரு டே ஃபுல்லாக நம்ம அவங்கள ரொம்ப நமக்கு தெரியாது, பட் மனதளவில் சில விஷயங்கள் நமக்கு பாதிக்கப்படும். அந்த மாதிரி மேஷராசி நேயர்களுக்கு இல்லை நீங்கள் ரொம்ப லவ் பண்ணவங்க கையை விட்டுட்டு போயிடலாம், வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன செட்பேக்ஸ் மேஷராசி நேயர்களுக்கு. பட் எது எப்படியாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக அன்னன்னைக்கு லைஃப்பை நம்ம லீட் பண்ணிட்டு தான் போகணும். நம்மளை தேடி சில விஷயங்கள் வரும், நம்மளை விட்டு சில விஷயங்கள் போகும். எதை எப்படி வருதோ நம்ம ஏற்றுக்கொண்டு செல்வது தான் வாழ்க்கை. அதனால மேஷராசி அன்பர்கள் வந்து இன்னைக்கு இந்த தத்துவத்தெல்லாம் எடுத்துட்டு காலையில நம்ம வேலையை நம்ம ஆஃபீஸ் போயிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு என்னதான் மனசுல செட்பேக் இருந்தா கூட we are responsible for certain things. பொறுப்புகளை வந்து நம்ம கழட்டி விட முடியாது. அதனால இந்த நாள் நமக்கு அதுக்காக இருக்கணும். சரி, இன்னைக்கு நமக்கு ஒரு மன தைரியம் இதெல்லாம் நம்ம வேணும் இல்லையா? சொல்லும் போது ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம், பட் அனுபவிக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, அஷ்டமி வேற. ஸோ மேடம் ஈஸியாக நீங்கள் சொல்லிட்டீங்க ராசி பலனில், பட் நாங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களோட மைண்ட் ரீடிங் எனக்கு நல்லா தெரியுது. அதனால இன்னைக்கு என்ன பண்ணுங்க, காலையிலேயே ஆஞ்சநேயருக்கு உண்டான ஸ்லோகம் எல்லாம் சொல்லலாம். புத்திர் பலம் யசோ தைரியம் அது சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு துர்கா கவச்சம் படிக்கலாம். அஷ்டமியில வந்து நீங்க பைரவருக்கு விளக்கேற்றலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மன தைரியத்தையும் நம்ம சில விஷயங்களை எதிர்கொள்றதுக்கும் நம்மளை ப்ரிப்பேர் பண்ண இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப ஒரு சூதிங்கான ஒண்ணு. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அஷ்டமியில வந்து அதுவும் நம்மளுடைய ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். 6 குடையவன் ராசிநாதன் ரெண்டுமே. அதனால இன்னைக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணுங்க, இல்லை பண்ணாமே இருக்கிறது பெட்டர். ஏன்னா சில பேருக்கு இந்த டெய்லி ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒரு ஹேபிட்டாவே இருக்கும். அதனால இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சேன். என்ன கேட்டிங்கன்னா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். புதுசாக இன்னைக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணலாமா? பண்ணாதீங்க. இன்னைக்கு ரொம்ப உங்களோட ஒர்க் லோடை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை என்ன நீங்க ஏற்கனவே தெரியுமோ அதை நீங்க பண்ணாலே போதும். புதுசா ஒன்று வெஞ்சர் பண்ண போறேன் அப்படின்னா அதை அவாய்ட் பண்றது நல்லது. வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில இன்றைய நாளில் நீங்க ராகு காலத்தில் துர்கையை வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் நீங்க பைரவருக்கு தீபம் போடலாம். அதே மாதிரி இன்னைக்கு ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை பிரார்த்தனை பண்றது நல்லது. அவருக்குன்னு தனிப்பட்ட ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை 18 முறை படித்து ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை வணங்குறது ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம், ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கார் இல்லையா, அவர் தானே வெள்ளிக்கு அதிபதி. ஸோ இந்த சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்து இருக்கிறது, அஷ்டமி திதி வேற, கொஞ்சம் நமக்கு ஒரு கிராங்கியான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். பசங்க இரிட்டேட் பண்ணலாம், ஹஸ்பண்ட் இரிட்டேட் பண்ணலாம், ஒய்ஃப் இரிட்டேட் பண்ணலாம், மாமியார், மாமனார், நாத்தனார், இப்படி உறவுகள் வந்து நம்ம ஏதாவது ஒரு மூட்ல இருப்போம். அப்போ வந்து நம்மளை நொச்சு நொச்சுன்னு ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா நமக்கே கோவம் வரும். இல்லை பசங்க ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தாங்கன்னா கோவம் வரும். ஆஃபீஸில் நம்ம எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுவோம். என்னைக்கோ பண்ணாத ஒரு ஃபைலையோ இல்லை என்னைக்கோ பண்ணாத ஒரு விஷயத்தையோ பாஸ் கூப்பிட்டு கேட்கும்போது we get totally irritated and frustrated. ச்சே, என்னது இது, நமக்குன்னு ஒரு ஃப்ரீடமே இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கிராங்கியான விஷயம். அண்ட் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கும்போது சரிப்போ இன்னைக்கு கிளம்பி ஒரு ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு தோணும். ஒன்றுமே வாங்க மாட்டோம், சும்மா அந்த கடை வீதி எப்படி பார்த்துன்னு போனாலே நமக்கு பொழுது போயிடும். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கே தெரியாத ஒரு கிராங்கியான ஒரு டேன்னு தான் சொல்லணும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கிராங்கியாக இருக்கிற டேல நம்மளும் சின்ன குழந்தைங்களா மாறிடலாம். இல்லை ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் போய் நம்ம உட்காந்துட்டு சாப்பிட்றோமோ இல்லையா, அடுத்தவங்க சாப்பிட்றதா வேடிக்கை பார்த்துட்டு கூட நம்ம வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசை மாற்றி கொள்வதற்கு இன்றைய நாளில் அதை கடைபிடிப்பது நல்லது. ஸோ ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணும்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. டூ வீலர்ல எல்லாம் போகணுன்னா கொஞ்சம் பார்த்து போங்க. இன்னைக்கு பேசாமல் ஒரு ஆட்டோவோ கேபோ பிடிச்சி வெளில போகிறது நல்லது. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் கேத்தோட இருக்கார். மிதுனத்துக்காவது பரவாயில்ல, ஏதோ கிராங்கினஸ்ன்னு சொன்னேன். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உண்மையிலேயே கொஞ்சம் நமக்கு ஐயோ ஏண்டாப்பா நமக்கு இன்னைக்கு இந்த பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா சந்திரன் கேதுவோட இருக்கார், 3ஆம் இடத்துல இருக்காரு. சம்டைம்ஸ் நம்மளுடைய பெத்தவங்களே நமக்கு வந்து ரொம்ப நொய் நொயின்னுவாங்க. நம்ம செஞ்சிடறோம்னு சொல்லுவோம். எனக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்றியா, என்ன டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போறியா, எனக்கு அதை பண்றியா, எனக்கு இதை பண்றியான்னு கேட்டுட்டே இருக்கும்போது ஐயோ நம்ம செஞ்சுட்டு தானே இருக்கோம், சும்மா ரம்மா சும்மா நீ இதையே சொல்றியே அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அதை அவங்க தப்பா எடுத்து அவங்க நம்மள்ட்ட பேசாம இருந்து இல்லை அதை இன்னொருத்தவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரிலாம் எத்தனை வீட்டில் நடக்குது இல்லையா? ஸோ அம்மாவால பிரச்சனை வருது அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு. ஏன்னா சந்திரன் கேத்துவோட சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்காரு. எனக்கு அம்மாவே இல்லைங்க, எனக்கு அதனால பிரச்சனையே வராது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அம்மா ரூபத்துல யார் இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனை அவங்களால வரக்கூடும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இல்லை சில விஷயங்கள் நம்ம அதெல்லாம் பண்றோம். பட் பெட்டர் இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கும்.
அரிசி தானம் பண்ணலாம். சில பேரெல்லாம் வந்து கோவிலுக்கு வந்து அரிசி கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அது இன்னைக்கு அஷ்டமி, ஒரு பைரவர் கோயிலுக்கு நீங்கள் அரிசி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லை விநாயகர் கோயிலுக்கு அரிசி தானம் பண்ணலாம் இந்த கடகராசி அன்பர்கள். இது பெண்களை மட்டும்தான் பாதிக்குமான்னா கிடையாது, ஆண்களையும் பாதிக்கும். ஸோ ஆண்களுக்கு மனைவியால பிரச்சனை வரலாம், அம்மாவால பிரச்சனை வரலாம், சிஸ்டரால பிரச்சனை வரலாம், இல்லை ஆஃபீஸில் உங்க கூட ஒர்க் பண்ற கலீக்ஸால வரலாம். எப்படியோ இன்னைக்கு கடகராசினியர்களுக்கு சந்திரனால ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுவும் பெண்களால் உருவாகக்கூடும். அதற்கு அரிசி தானம் பண்றது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு டே. ஏன்னா 2ல சந்திரன் கேது இருக்காங்க. சம்டைம்ஸ் நம்ம நினச்சிப்போம்ல, சும்மா ஜோக்காக தான் சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கிண்டல் பண்றது, இல்லை அவங்க ஏதாவது எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கிண்டல் பண்ணுவோம். அப்படி நம்ம பேசும்போது கூட சில பேர் தப்பாக எடுத்துக்கிறதோ இல்லை சண்டை போட்டுட்டு அதுவே 1 இயர் பேசாமலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நான் எதேச்சியாக தானே சொன்னேன், நான் கேஷுவலாக தானே சொன்னேன், அவங்க ஏன் தப்பாக எடுத்துக்கிட்டாங்கன்னு வாக்கில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். 2ஆம் இடத்தில் சந்திரனும் கேத்துவும் இருக்காங்க. நம்ம யார்கிட்ட பேசுறோம்னு சம்டைம்ஸ் நம்ம ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய ஹையர் ஆஃபீஷியல்ஸே அவங்களுக்கு நல்ல மூடு இருந்தால் நம்மள்ட்ட ஜாலியாக பேசுவாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், சரி என்னடா இவர் நல்லா பேசுறாரு அப்படின்னு. பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை ஏதாவது மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க, இல்லை நம்ம மனசுல கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா we feel so bad. அதனால இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுடைய வார்த்தைகளால் நமக்கு பிரச்சனைகள் வருவதோ இல்லை வார்த்தைகளால் நம்ம மனசு கவலைப்படணும் அப்படிங்கிறது இருக்கு. அதனால இன்னைக்கு எதையும் கேர் பண்ணாதீங்க. இது காலையிலேயே எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு don't care அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த நாள் நல்ல நாளே. இன்னைக்கு சரி என்ன இதுக்கு பரிகாரங்கள்லாம் இருக்கு. நீங்க கோவிலுக்கு போகக்கூடிய ஹேபிட் இருக்கு அப்படின்னா அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. இன்னைக்கு பால் தானம் பண்றது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கடகம் சிம்மம் சொன்ன பார்த்தீங்களா, கன்னிக்கு பாருங்க சந்திரன் கேதுவோடவே இருக்காங்க. ஸோ ஜென்ரலி சில நாள் வந்து நம்ம காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப க்ளூமியாக இருக்கும். இன்னைக்கு எதுவுமே வேலை பண்ண வேண்டாம்ப்பா, சும்மாவே உட்காந்துருக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ ஆஃபீஸ்க்கும் போயிட்டு நிறைய இருக்கும், ஃபைலை பார்த்தோன்னே இப்போ இன்னைக்கு எதுவும் பண்ண வேண்டான்னு ஓபி அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இன்னைக்கு ஓபி அடிக்கிற நாள் கன்னிராசி நேயர்களுக்கு. ஆனால் நீங்கள் எப்படி ஓபி அடிக்கிறீங்கிறத அடுத்தவங்களுக்கு தெரியாமல் ஓபி அடிங்க. சில பேர் லேட்டாக போவாங்க, நம்மளே லேட்டாக கிளம்புவோம். பட் என்ன சொல்லுவோம், ஐயோ வண்டி பங்க்சர் ஆகிடுச்சுன்னு. வண்டியெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஸோ நம்மளே அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம எஸ்கேப் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை விஷயங்கள் சொல்லுவோம். கிளம்பும்போது ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லுவோம். ஸோ இன்றைய நாளில் கொஞ்சம் ஒரு லல் பீரியட் அண்ட் இது ரொம்ப ரொம்ப ஒரு லத்தார்ஜிக் டே. சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். ஸோ உடம்புல சோம்பேறித்தனம் வந்தால் மட்டும் அது என்ன நம்ம மனசை மாற்றிக்கணும்னு நினச்சா கூட மாறவே மாறாது. லஞ்ச் சாப்பிட்னா கூட டப்பால அப்படியே இருக்கும். எத்தனை நாள் எத்தனை பேர் ஆஃபீஸ்லேருந்து லஞ்ச் அப்படியே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு க்ளூமியான ஒரு டே. இதற்கு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நம்ம தான் நம்மளை தயார் பண்ணிக்கணும். ஸோ இதற்கு காலையில் ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. வாக்கிங் போகிற பர்சனாக இன்னும் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஜாஸ்தி எக்ஸசைஸ் பண்ணுங்க. சில பேர் ரொம்ப டயட்டில் கான்ஷியஸாக இருப்பாங்க, இது சாப்பிட மாட்டேன் அது சாப்பிட மாட்டேன்னு. ஸோ இன்னைக்கு அப்படி இருந்தீங்கன்னா அதில் கான்ஷியஸாக இருங்க. உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னென்ன யுக்திகள் உங்களுக்கு தெரியுமோ அதை கையாளுவது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கடங்காரங்க தொல்லை இருக்கும். என்னடா ஒரு 2 மாசமா இந்த ஆள் ஃபோனே பண்ணலையே நம்மளே நினைப்போம்ல, அந்த மாதிரிலாம் நினச்சிடாதீங்க. இன்னைக்கு கண்டிப்பாக ஃபோன்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ கடனை வாங்கிட்டோம், கஷ்டத்துக்கு கொடுத்துட்டாங்க, பட் இதை திருப்பி கொடுக்கணும். அவங்க கேட்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை சில பேர்லாம் ஃபோனில் காலிங் அப்படின்னு வரும்போதே நமக்கு மனசுல பக்கு பக்குன்னு இருக்கும், இல்லைன்னா ஒரு டென்ஷன் இருக்கும், ஐயோ இவங்க எதுக்கு இப்போ கால் பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த மாதிரி இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கடன்காரங்களால் தொல்லைங்கிறது இன்னைக்கு தான். இந்த நாளை எப்படி சமாளிக்கிறது? அதுவும் அஷ்டமி வேற இன்னைக்கு. எங்கேயாவது புத்து இருக்கிற கோவிலுக்கு போங்க. ராகு கேத்துக்கான பரிகாரங்களை நீங்க பண்ணலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய ராகுவும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் ரெண்டுமே நமக்கு சரியான அமைப்புல இல்லை. அதனால ராகு கேத்துக்காக புத்து இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போயிட்டு தீபம் போடலாம். விருச்சிக ராசி நேயர்கள், சில நாட்கள்ல நமக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருக்கும். எப்படின்னா, ஒன்றும் ஏதாவது ஒரு வண்டியில போறோம், இல்லை யார் கூடயாவது நம்ம பேசும்போது நமக்கு பிடித்த பாடல்கள், இல்லை நமக்கு பிடித்தமான மனிதர்களை பத்தி பேசுவது, ஒரு ஆக்டரோ ஆக்ட்ரஸோ கிரிக்கெட்டோ பாலிடிக்ஸோ அந்த மாதிரி. ஸோ அது வந்து ஒரு லஞ்ச் டைம்ல இருக்கலாம், ஒரு டின்னர் டைம்ல இருக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம்ல இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வாக்கிங் போகும்போது இருக்கலாம். சில ஹாப்பி மூமெண்ட்ஸை ஷேர் பண்ணும்போது அந்த நாள் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டேயாக இருக்கும். ஸோ இப்போ காலையிலேயே ஒரு மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். இன்னைக்கு வந்து தனிப்பட்டு ஒரு நாள் நமக்கு ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பட் ஒரு சில நாட்கள்ல மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு நினைவுகளோட நம்ம சந்தோஷமாக அந்த நாளை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ரேடியோவில் நமக்கு பிடிச்ச பாட்டாக இருக்கலாம், இல்லை டிவியில நமக்கு பிடிச்ச பாட்டை நம்ம பார்க்கலாம், இல்லை மற்றவர்கள் அதை பற்றி பேசும் பொழுது இன்னைக்கு உங்களுடைய கடந்த கால வாழ்க்கைகளை பற்றி நினைப்பதோ, இல்லை கடந்த கால வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பற்றி நினைப்பதோ, அந்த நண்பர்களை சந்தித்து அதை பற்றி பகிருவதோ, இது எல்லாமே நமக்கு ஆனந்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்தோஷத்துல இந்த நாள் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஸோ அப்ப நம்ம செய்யற வேலை எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமையும். இதுக்கு நம்ம இஷ்டப்பட்ட ஒரு கோவிலுக்கு போகலாம், இல்லைன்னா இன்னைக்கு வேலை பண்றதே நமக்கு சரியாக இருக்கும். பட் ஒரு ஸ்பெஷலா ஒரு கோயிலுக்கு போய் இன்னைக்கு நான் பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அஷ்டமியில ஏதாவது ஒரு நல்ல அம்மன் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு பிடிச்சது மஞ்சளோ குங்குமமோ நெய்யோ ஏதோ ஒண்ணு வாங்கி கோயிலுக்கு கொடுங்க.
தனுசு ராசி நேயர்கள். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சம்டைம்ஸ் நம்ம நினைச்சுப்போம்ப்பா பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதுப்பா, தேடி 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 பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, ஸோ ரொம்ப தேடிட்டோம், ரெண்டாவது கல்யாணம் இல்லை ஏஜ் ஆயிடுச்சு, இப்படி சொல்றவங்களுக்கு யாராவது இன்னைக்கு ஃபோன் பண்ணலாம், இந்த இடத்துல பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்கு பாக்குறீங்களா என்ன ஏதுன்னு. பட் நம்ம வீட்டில் யாராவது இருப்பாங்க, ஐயோ இன்னைக்கு அஷ்டமி அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப நாளா தேடி கிடைக்கல, இன்னைக்கு ஒண்ணு கிடைக்குதுன்னா இன்னைக்கு தான் உங்களுக்கு நல்ல நாளே. அதனால அஷ்டமி எல்லாம் பார்க்காம பரவாயில்ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேலையை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு அது சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால நீங்க பயப்படவே வேண்டாம். சரி, இந்த வெள்ளிக்கிழமை அஷ்டமியில தனுசு ராசி நேயர்கள் யாரை சென்று வணங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரச மரத்துல பிள்ளையார் இருப்பாரு, அதை சுத்தி நாகம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, அவரை வணங்குறது ரொம்ப நல்லது. 4ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் கேது. எடுத்த காரியத்துல தடை இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடியும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு வந்து லவ் லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு வந்து பிரிஞ்சவங்க எல்லாம் ஒன்று சேரலாம். இல்லை கணவர் மனைவி பேசாமல் இருந்திருப்பாங்க பல நாட்களாக. மாதிரி குடும்ப ஒற்றுமை எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகம் இருக்கு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த நாளில் எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனதில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே விடையும் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில் பைரவருக்கு நீங்க வந்து தீபம் போடுறது இல்லை புனுகு வாங்கி சாத்துறது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தா கூட நல்லாயிடும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ அஷ்டமி திதியில இந்த சந்திராஷ்டமம் சேர்ந்து வரும்போது நம்மளே கொஞ்சம் கிராங்கியா இருப்போம். இதுல ஐயோ இன்னைக்கு எனக்கு ஒரு பேட் டே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப பேக்டு டேயா இருக்கும். வேலை வந்து நிறையா இருக்கும். எந்த வேலையை எப்படி ஷெட்யூல் பண்றதுன்னு தெரியாது. ஐயோப்பா போதும்பா, ரொம்ப டயரிங் டே, ரொம்ப லென்த்தி டே, இது மாதிரிலாம் சொல்றோம்ல. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். So plan your day well. எந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை பின்னாடி செய்யணுங்கிறத ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிளானிங் இருந்தால் இந்த டே உங்களுக்கு எந்த விதமான டென்ஷனும் இருக்காது. இப்போ நாம வந்து கரெக்டாக இருக்கணும்னு நம்ம சுற்றி இருக்காங்க பார்த்தீங்களா, ஐயோ இதை செய்யலையா, இதை பண்ணலையா, நீ காலையிலேயே இதை பண்ணியிருக்கலாமே, இன்னுமா இதை பண்ணல, மற்றவங்களை நம்ம கேட்கும் போதே நம்ம டென்ஷன் ஆயிடுவோம். அதனால கும்பராசி நேயர்கள் இன்னைக்கு கூலா இருங்க. எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே நீங்க ஸ்டார்ட் அவுட் பண்ணி பண்ணும்போது இன்னைக்கு தான் உங்களுக்கு பெஸ்ட் டே. விநாயகரை வழிபாடு செய்யலாம்.
மீனராசி நேயர்கள், இந்த மீனராசி நேயர்களுக்கு புதிய வியாபாரம், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதாவது பிஸ்னஸ்லாம் தொடங்கி இருந்தீங்கன்னா அதுல வந்து ஏதாவது நஷ்டங்கள் எல்லாம் வரலாம். உடனே நமக்கு வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, நான் அன்னைக்கே சொன்னேன் உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு, நீ இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, இதுக்காக உனக்கு நான் இவ்வளோ கடனை வாங்கி கொடுத்தேன்னு நிறைய வீட்டில் இந்த மாதிரி எல்லாம் பேச்சுகள் எல்லாம் வரும். ஸோ நீங்கள் அதுக்காக நான் பயமே உங்களுக்கு வேண்டாம். நமக்கு ராசியில ராகு பகவான் இருக்கிற வரைக்கும் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு இந்த சில மைண்டில் வந்து நமக்கு சில விஷயங்கள் வந்து ரெஜிஸ்டர் ஆகாது, இல்லை நிறைய கன்ஃபியூஷன்ஸ் டெசிஷன்ஸ் எல்லாம் எடுப்போம். ஸோ இன்னைக்கு இந்த அஷ்டமியும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வீட்டில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இல்லைன்னா கடன் கொடுத்தவங்க, இவங்க எல்லாம் ஒரு ப்ரெஷர் போடுவாங்க. சில பேர் கல்யாணத்துக்கு வேண்டான்னு இருப்போம், நீ கல்யாணம் பண்ணிக்கோ உனக்கு வயசாயிடுச்சுன்னுவாங்க. அவங்களுக்கு 25 வயசு தான் இருக்கும். அவங்கள போட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 தடவை சொன்னாங்கன்னா நமக்கே ஐயோ வயசாயிடுச்சு போல இருக்கு, இப்போ கல்யாணமே நமக்கே ஆகாதோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். ஸோ இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான டென்ஷன், இந்த மாதிரி பயம் இதெல்லாம் இல்லாமல் மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில பைரவருக்கு நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு டென்ஷன் வரதான் செய்யும். ஏன்னா 7ல வந்து சந்திரன் கேதுவோட இருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுட்டு நீங்க பைரவரையும் வணங்கினால் இந்த நாள் நல்ல நாள். நேயர்களை 12 ராசிக்கும் நம்ம பார்த்தாச்சு, பலன் பரிகாரம் இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு நமக்கு என்ன கேள்வின்னு கேட்கலாமா?
இரத்தத்தினை ஆளக்கூடிய கிரகம் செவ்வாய் என்றால் ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அது அவரது உடல் நலத்தை பாதிக்குமா?
ஸோ இந்த ரத்த தானம்ங்கிறது எப்படி அன்னதானம், நம்ம வஸ்திர தானம் இதெல்லாம் பண்றோமோ, ரத்த தானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இந்த ரத்தத்திற்கு அதிபதி நம்ம உடம்புல அப்படிங்கிறச்சு கிரகம் வந்து பார்க்கும்போது செவ்வாய் தான் அதை ஆளக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய் ஜாதகத்தில் சரியில்லைன்னா அது ஏதாவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குமா? கண்டிப்பாக பாதிக்கும். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நம்மளுடைய குணங்கள். இப்ப சில பேர் ரொம்ப சாத்வீகமா இருப்பாங்க, எவ்வளோ அடிச்சாலும் தாங்கிப்பாங்க, பரவாயில்ல போ அப்படின்னு. ஸோ அது பொறுமையின் சிகரமாக இருக்கும். ஒருத்தருக்கு எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும். அப்படி ஒரு சின்ன விஷயம்னாலே விஸ்வாமித்திரர் மாதிரி, இந்த துர்வாசர் முனிவர் மாதிரி கோபம் வரும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய அந்த அமைப்பு ஜாதகத்தில் அந்த ரத்த கொதிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறது தான். ஸோ இதைத்தான் நம்ம பிபி அப்படின்னு சொல்றோம். தேவையில்லாத விஷயங்களுக்கு கோவப்படுவது, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு மனிதனினுடைய குணத்தை, ஆரோக்கியம் அப்படிங்கிறத விட ஒரு மனிதனினுடைய குணத்தை வைத்து தான் அவனுடைய ஆரோக்கியமும் அதை சார்ந்திருக்கும். ஸோ இந்த குணத்தை நிர்ணயம் பண்றதே செவ்வாய் தான். நீ சாத்வீகமா இருக்கியா, கோவப்படுறியா, ஆத்திரப்படுறியா, உனக்கு ஆக்ரோஷமாக இருக்கியா, எல்லாத்தையுமே இந்த செவ்வாய் தான் நிர்ணயம் பண்ணும், நம்மளுடைய ரத்தத்தை வைத்து தான். ஸோ தேவகணம், அசுரகணம், இந்த கணங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதகம் எழுதரிச்சு எழுதுவாங்க. இதையும் செவ்வாய் வைத்து தான் சொல்றோம். ஸோ ஒரு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கணும். இப்போ ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாய் சரியில்லை ஜாதகத்துலனா கண்டினியூஸாக ஆப்ரேஷன் பண்ணிப்பாங்க. நீங்கள் பாருங்களேன், சில பேரெல்லாம் ஒரு சர்ஜரின்னு போவாங்க, அது சரி இருக்காது அடுத்தது, அது சரி இருக்காது அடுத்தது. ஸோ பெண்களுக்கு வரக்கூடிய சிசேரியன் இதற்கும் செவ்வாய் தான் காரணம். ஸோ ஒருத்தரோட ஜாதகத்துல செவ்வாயினுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அப்படிதான் அவங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிபி லெவல், சுகர் லெவல், இது எல்லாமே செவ்வாயை வைத்து தான். ஸோ ஆரோக்கியத்திற்கு செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அண்டு தினசரியே நம்ம வந்து செவ்வாய்க்கான காயத்ரியை வந்து சொன்னாலே உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் வந்த ராசி பலன்கள், பரிகாரங்கள் மற்றும் அதை சார்ந்த ஒரு கேள்வி, இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.